யதார்த்தமாக இந்த அம்மாவோட ஷார்ட்ஸ் என் கண்ணில் பட்டுச்சுங்க. எல்லா பாடல்களுக்கும் ரொம்ப அர்ப்பணிப்போட ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. சரின்ட்டு ஒன்று நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே எங்கேயாவது இவங்க குரல் இருக்கான்னு தான் நான் தேடிட்டு இருந்தேன். இந்த இடத்துல குரல் இருக்குது. ஒரு மீனாட்சி அம்மன் பாடல், நலம் தருவாய் மீனாட்சி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நான் சுட்டு போடன்னு நினைக்கல. சரி நம்மளும் கொஞ்சம் இவங்கள அப்படியே பரப்பி விடுவோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இவங்களோட வீடியோவை நான் பயன்படுத்துகிறேன்.
சித்திரை மாதம் பௌர்ணமி நன்னாளில் ஆற்றில் அண்ணனிடம் சீர்வாங்க வந்த அன்னையே, ஏதோ ஒன்று குறையுதென்று ஏதோ ஒன்று குறையுதென்று கோவித்து திரும்பின, ஏதோ ஒன்று குறையுதென்று கோவித்து திரும்பின கோதையின் அன்னியே, நலம் தருவாய் அன்னை மீனாட்சி. நாளெல்லாம் உன்னை பாட எனக்கு நீ ஆட்சி, நலம் தருவாய் அன்னை மீனாட்சி, அன்னை மீனாட்சி.